சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 4 பாதங்களும் மிருகசிருஷ்டம் 1, 2 ஆகிய பாதங்களை உள்ளடக்கிய ரிஷபராசி நேயர்களே, நாம் பார்க்கக்கூடிய பதிவு சனி வக்கிர பெயர்ச்சி பலன்கள். புதிய முயற்சிகளில் நுணுக்கமான சில விஷயங்களை அறிந்து கொண்டு வெற்றி வாகை சூடுவீர்கள். இதுவரையில் இழுபறியாக கிடந்த காரியங்கள் சுமூகமாக நடந்தேறும். திட்டமிட்டு செயல்படுவது நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான முயற்சிகள் கைகூடும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகையால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறைவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். வாழ்க்கை துணைவரின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்ப நபர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்பொழுது ஏற்பட்டு மறையும். பெண்களுக்கு பாகப்பிரிவினையில் தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குழந்தைகளின் விருப்பங்களை அறிந்து அவற்றை நிறைவேற்றி வைப்பீர்கள். கணினித்துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு தொடர்பான பணிகள் இருப்பவர்களுக்கு அலைச்சல்களுக்கு பின் ஆதாயம் உண்டாகும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோக மாற்றம் தொடர்பான விஷயங்கள் தெளிவான முடிவு பிறக்கும். இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். மாணவர்கள் உடன் இருப்பவர்களின் பேச்சுக்களில் மயங்காமல் சிந்தித்து செயல்படும். மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள் குறையும். வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய மனிதர்களின் அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். அவற்றின் மூலமாக வாழ்வில் ஏற்றத்தை அடைவீர்கள். எதிர்பாராத சில வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேலையாட்களை தட்டி கொடுத்து செல்வதின் மூலம் நல்ல மாற்றத்தை உருவாக்குவீர்கள். விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு கடன் நிமித்தமான சிக்கல்கள் குறையும். சிறிய காரிய தடைகளில் மன வருத்தம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். தனவரவை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களின் மீது இருந்து வந்த அவப்பெயர் படிப்படியாக குறையும். தம்பதிகள் சூழலுக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
தந்தை வழி உறவினர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளிடம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இவைகள் அனைத்தும் கோச்சார பலன்களே. தசா புத்திகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் பலாபலன்கள் மாறுபடும். கிரக நிலைகள் எப்படி இருப்பினும் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், தான தர்மங்கள், குலதெய்வ வழிபாடு, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் மதித்து நடப்பவர்களுக்கு என்றும் நவகிரகங்கள் நன்மையே செய்கின்றன. வாழ்க வளமுடன். நன்றி.